அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பூஜை அறை. ஒரு வீடு அப்படின்னு இருந்துச்சுனாவே அந்த வீட்டில் முக்கியமாக பூஜை அறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேணுங்க. நம்ம எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்கும் அந்த கடவுளுக்கு நம்ம தனிப்பட்ட ஒரு இடத்தை, நம்ம சிறிய இடமோ அல்லது பெரிய இடமோ எதையாவது ஒரு இடத்தை நம்ம கடவுளுக்காக ஒதுக்கணுங்க. அப்படி நம்ம பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் முக்கியமாக இருக்க வேணும், என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது, மேலுமே பூஜை அறையில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, நம்ம நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்க நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம். மொ பொதுவாகவே சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள், ஒரு பெண் எப்படி இருக்கிறாள் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த குடும்பத்தோட மாற்றமே ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆவது ஒரு பெண்ணாலே அப்படின்னு கூட நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், நம்ம ஏன் டெய்லியுமே தீப தூப ஆராதனை இதெல்லாம் செய்கிறோம், அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் நாம் வணங்கும் தெய்வங்கள் உங்களுடன் இருக்க வேணும் அப்படின்னா நம்ம முக்கியமாக என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொருவருடைய பூஜை அறையுமே தனித்துவமான அம்சங்களை கொண்டிருக்குங்க. ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது நமக்கு வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு அறையாக இருக்கிறது. மேலுமே நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பதை உணர வேண்டும். நமக்கு முதல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம முதல்ல போகிற இடம் என்ன எது அப்படின்னா பூஜை அறை தாங்க. கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படி எனக்கு இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புற இடம் இந்த பூஜை அறைக்கு தான் நம்ம முதல்ல போவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் உங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை ஏதாவதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பூஜை அறைக்கு தான் போயிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே உங்களுடைய பூஜை அறையில் சில விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குங்க. நமக்கு நல்லது நடந்தாலுமே கெட்டது நடந்தாலுமே நேராக நம்ம பூஜை அறைக்கு தான் போகிறோம். அந்த வகையில் பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பூஜையோட போது விபூதியை நீரில் குளித்து பூசக்கூடாதுங்க. மேலுமே பூஜை அறையில் கட்டாயமாக இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு பொருளாக கண்ணாடியானது இருக்கிறது. கண்ணாடி இல்லாமல் பூஜை செய்யாதீங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோமா, பூஜை அறை எப்போதுமே பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்க வேணும். பூஜை அறையே இல்லாமல் ஸ்டாண்டில் வைத்திருந்தா கூட பரவாயில்லைங்க, இருள் சூழ்ந்த நிலையில் ஒருபோதுமே இருக்கக்கூடாது. பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைத்தாலே சாபம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. விரத தினங்களில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், சண்டையிடுதல் கூடவே கூடாதுங்க. மேலுமே வாழைப்பழத்தில் பக்தியை சொருகி வைக்கக்கூடாது. அதற்கென்று ஒரு பொருளை வாங்கி நீங்கள் வைப்பது தான் நல்லது.
அடுத்ததாக பார்த்தோமா, தேங்காய் இரண்டுக்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பூஜை அறையில் கோமதி சக்கரம் வைக்கிறவங்க பதினோரு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு குறைவாக வைக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. மேலுமே முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்ய வேணுங்க. பூவோட இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்வது தவறான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா, விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது கை விரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாதுங்க. ஈர உடையுடனும் ஓராடையுடனும் தலைமுடியை முடியாமலுமே தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டு கட்டிக்கொண்டு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. மேலுமே பகவானோட மந்திரத்தை சொல்லி தெரிந்தவங்க நீங்கள் எப்போதுமே எல்லாமே வெற்றி தாங்க. காலையில் விழித்த உடனே நாராயணையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சிவபெருமானையும் நினைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவது தான். தீப ஒளி இருக்கும் இடத்துல தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்குங்க. வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் கூட நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாங்க. தீபத்தில் இருக்கிற எண்ணெய் தான் எரிய வேணுமே தவிர திரி அல்லது திரி எரிந்து கருகாமல் பார்த்து கொள்ள வேணும். அடுத்ததாக பார்த்தோமா, புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. பச்சரிசியாக இருந்தால் சிறப்பு. மேலுமே மா இலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக், பித்தளை முதலியவற்றால் மாவிலை போன்று தோரணம் கட்டக்கூடாதுன்னு கூட சொல்லப்படுதுங்க. இந்த மாவிலையில் தோரணம் கட்டுவது தான் ரொம்ப சிறப்பு. வீட்டு பூஜை செஞ்சு முடித்ததுமே துளசியை கையில் வைத்து கொள்ள வேணும். என் பக்தன் எங்கு சென்றாலுமே நான் அவனை பின்தொடர்ந்து செல்வேன் என பகவான் சொல்லியிருக்காரு. அதனால் ஒருவர் கையில் துளசி இருக்கும் வரைக்குமே விஷ்ணுவோட துணை அவருக்கு முழுமையாக இருக்குங்க. பூஜையில் வைக்கப்படும் வெற்றிலையை காம்பை கிள்ளிவிட்டு தான் வைக்க வேணுங்க. வெற்றிலையோட காம்பில் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகமாக கூட சொல்லப்படுது. மேலுமே வெறும் வெற்றிலையை மட்டும் எந்த காரணத்து கொண்டுமே வைக்கக்கூடாதுங்க. வெற்றியோடு சேர்த்து பாக்கு மற்றும் பூ கட்டாயமாக இடம் பெற்றிருக்க வேணுங்க. தெய்வங்களுக்கு நீங்கள் நிவேதனம் செய்யும்போது வெற்றிலை மற்றும் பாக்குகளை இரட்டைப்படை எண்ணிக்கையில் ரெண்டு அல்லது நாலு, ஆறு, எட்டு, பத்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் நீங்கள் வைக்கணும். அடுத்தது பார்த்தோமா, பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெத்தலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள், அதே மாதிரி சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாதுங்க. தட்டு போன்ற பொருட்களின் மீது நீங்கள் வைக்கலாம் அல்லது நீங்கள் வந்து இலை போட்டு வைக்கலாம். மேலுமே இந்த பூஜை அறையில் நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் கூட நமக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதில் நமக்கு பிரயோஜனமே இல்லாமல் ஒரு விஷயம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுமே அந்த சாமிக்கு மன திருப்தியாக பூஜை செய்வது தாங்க ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி ஒரு வீட்டு பூஜை அறை பார்த்திங்களா நேர்மறை எண்ணங்களை வளர்க்கக்கூடிய சக்தி நிறைந்ததுங்க. பொதுவாகவே தினந்தோறுமே நம்ம இறைவனை வழிபட அதுக்கப்புறம்தான் நம்ம அந்த நாளோட வேலைகளை தொடங்குவது வழக்கம். அனைவரோட வீட்லேயுமே அவரவங்க வசதிக்கேற்ப பூஜை அறை அமைத்து வைத்திருப்போம். தினமுமே பூஜை செய்வதன் மூலம் நம்மளோட மனதில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகரித்து மனம் பார்த்திங்களா அமைதியான ஒரு சூழலில் இருக்கும். நம்மை சுற்றி ஏற்படும் அப்படிங்கிறது நமக்கு ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் தான் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டு பூஜை அறையில் பூஜை செஞ்சதுக்கப்புறம் சுவாமிக்கு ஏற்றிய கற்பூர தீபம் தானாக குளிர்ந்து அணைந்துவிடும். அதை நாம அணைக்கக்கூடாதுங்க. பூஜை அறையில் சாமி படங்களுடன் நம்மளுடைய முன்னோர்கள் படத்தை வைக்காமல் தனியாக வைத்துக்கொள்வது தான் சிறப்பு. பூஜை அறையில் வைக்கக்கூடாது. வீட்டுக்கு பின் வாசல் கதவு இருந்தால் அதை மூடிவிட்டு தான் விளக்கேற்றது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தும் வெத்திலை பாக்கு பழங்களை நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னு கூட பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தோமா நம்ம அதே மாதிரி ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள், தெய்வீக சக்தி, லட்சுமி கடாசம் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கும் இடம்தாங்க பூஜை அறை தாங்க. பூஜை அறையில் நாம் வைத்து வழிபடும் சுவாமி படங்கள் மட்டும் இல்லாமல் நாம் பயன்படுத்தும் பொருட்களுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பூஜை அறையில் நாம் வைக்கும் அல்லது பயன்படுத்தும் பொருட்களும் கூட நமக்கு தெய்வத்தோட அருளை வழங்குவது அல்லது தடுக்கும் ஆற்றலையுமே கொண்டிருக்கும். கவனக்குறைவாக நாம் விட்டு வைக்கும் சில பொருட்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கி பலவிதமான பிரச்சனைகளை கூட நமக்கு தருவதாக அமைந்துவிடும். பூஜை அறையில் எந்தெந்த பொருட்களை நம்ம எப்படி பயன்படுத்த வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலுமே நம்ம பூஜை அறையில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், காய்ந்த பூக்கள், காய்ந்த அழுகின எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக வைத்திருக்க கூடாதுங்க. இது பார்த்தீங்களா வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கிவிடும். அதே போல தாங்க பூஞ்சை படித்த எலுமிச்சம்பழங்களையும் வைத்திருக்கக்கூடாது. அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்தி விட வேணுங்க. வீட்டில் வைத்திருக்கும் சுவாமி எலுமிச்சம்பழம் பூஞ்சை படிந்தாலே அது கெட்ட சக்தியோட அடையாளமாக கூட நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைங்க. அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சி அப்படியே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது காஞ்சி போகாமல் அப்படியே பூரணம் பிடிச்சி இருக்கும் பார்த்தீங்களா ஒரு மாதிரியாக, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தமாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாங்க. உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தோமா சுவாமி படங்களை வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் துடைத்து அழகாக சுத்தம் செஞ்சு வைக்கணும். அப்படி செய்யும்போது சுவாமி படங்களுக்கு பின்புறம் இருக்கும் தூசுகளையுமே ஒட்டடைகளையுமே நீங்கள் சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா பூஜை அறையில் ஒட்டடை மற்றும் குப்பை படியாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். பூஜை சாமான்கள், விளக்கு போன்றவை எல்லாமே திங்கள், புதன், சனி ஆகிய கிழமைகளில் சுத்தம் செய்வது ரொம்ப சிறப்பு. மற்றுமே நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக சுத்தம் செய்யக்கூடாதுங்க.
அடுத்ததாக பார்த்தோமா, விளக்கிற்கு அருகில் செப்பு அல்லது வெள்ளியால் ஆன பாத்திரத்தில் எப்போதுமே தண்ணீர் வைக்கிறது பூஜை அறையில் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பரிகார தீபங்களை கோவிலில் மட்டுமே ஏற்ற வேணுங்க, வீடுகளில் ஏற்றக்கூடாது. இதனால் விலக வேணும் அப்படிங்கிற நினைக்கும் பிரச்சனைகள் கூட தொடர்ந்து வீட்டிலேயே தங்கியிருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன பொருட்கள் நம்ம பயன்படுத்தலாம், சரியான முறையில் நம்ம பூஜைகள் செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது போல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. All viewers, thank you.